Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. omalur சின்ன திருப்பதி பெருமாள் கோயிலிருந்து எக்ஸாக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் குப்பநாயக்கனூர் அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே, அதாவது அந்த ஊரை ஒட்டிய குப்பநாயக்கனூர் ஊரை ஒட்டியே இந்த ஒரு அப்ரூவல் plot வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரே ஒரு plot ரீசேல் பிளாட்டுங்க. டோட்டலாக ஆயிரத்தி ஐம்பது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி ஐம்பது சதுரடிங்க. இருபத்தி ஒன்றுக்கு ஐம்பது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. தெற்கு மேற்கு திசைங்க. கார்னர் பிளாட்டுங்க. ஒரு சைடு உங்களுக்கு முப்பது அடி ரோடு, இன்னொரு சைடு இருபத்தி மூணு அடி ரோடுங்க. கார்னர் plot, சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரீசேல் plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரட ரேட்டு எட்நூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க. ஒரு சதுரட ரேட்டு எட்நூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க. omalur சின்ன திருப்பதிங்க. சின்ன திருப்பதி பெருமாள் கோயிலேருந்து, omalur சின்ன திருப்பதி பெருமாள் கோயிலேருந்து எக்ஸாக்டாக ஒன்றரை கிலோமீட்டருங்க. அதாவது சின்ன திருப்பதிலேருந்து நம்ம ஜோடுகுழிக்கு போகிற ரோட்டில் குப்பநாயக்கனூர் பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் நூறு மீட்டருங்க. இடத்துக்கு வெறும் நூறே மீட்டர் தான். பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ்ஸு போகிற மெயின் ரோட்லேருந்து வெறும் நூறே மீட்டர் தான் இடத்துக்கு. டோட்டலாக ஆயிரத்தி ஐம்பது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி ஐம்பது சதுரடிங்க. தெற்கு மேற்கு திசைங்க. உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ரோடு, முப்பது அடி ரோடு ஒரு சைடு முப்பது அடி ரோடுங்க, இன்னொரு சைடு இருபத்தி மூணு அடி ரோடுங்க. கார்னர் பிளாட்டுங்க. டிடிசிபி ரெரா அப்லோட இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு எட்நூற்றம்பது ரூபா. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.